நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பேக்லாக் வேக்கன்சியை ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு தகவலாக தான் முக்கியமாக இருக்குது. நிறைய பணியிடங்களுக்கான அறிவிப்பு வரப்போகிறது முன்கூட்டியே இதன் மூலம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆக தேர்வுக்கு படிக்கிறவங்க எப்பயுமே தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கான முக்கியமான தகவல், பேக்லாக் வேக்கன்சியை எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு அதை ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு செயல்முறைகளாக வந்து கொடுத்துருக்காங்க. வேக்கன்சி லிஸ்ட்டு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? pallikalvi துறையிலிருந்து எஸ்சி எஸ்டிக்கு உண்டான பேக்லாக் வேக்கன்சி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற விவரங்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், நேரடி நியமனம் அரசு துறைகளில் காணப்படும் adidiravidar மற்றும் பழங்குடியினருக்கான பின்னடைவு பணியிடங்கள், குறைவு பணியிடங்கள், சில துறைகளிலிருந்து பெறப்பட்ட காலி பணியிட விவரம் விவரங்கள், இனவாரியான விவரங்களும் மற்றும் மாற்றுத்திறன் பணியாளர்களின் விவரம் கோருதல் தொடர்பாக. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா pallikalvi எஸ்சி எஸ்டிக்கு உண்டான பேக்லாக் வேக்கன்சி அதோட விவரம் வந்து கேட்டிருக்காங்க. உடனடியாக நிரப்புவதற்கான அறிகுறிகள் நமக்கு வந்து தெரியுது. சரிங்களா? பாருங்கள், adidiravidar மற்றும் பழங்குடியினருக்கான குறைவு பணியிடங்களாக எஸ்சி எஸ்டி உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதன்படி பார்வை இரண்டில் காணும் அரசு கடிதத்தில் adidiravidar மற்றும் பழங்குடியினருக்கான குறைவு பணியிடங்களை உடனடியாக நிரப்ப உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் கடிதங்களில் உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் பதவிக்கான எஸ்சி எஸ்டி பிரிவுக்கான குறைவு பணியிடங்களின் விவரங்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் பணி நிபந்தனை சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறின் பிரிவு இருபத்தி ரெண்டு ஹெச்சின் படி இனவாரியாக வழங்குமாறு கோரப்பட்டுள்ளது. சரிங்களா? pallikalvi பணிபுரியும் ஆசிரியர் அல்லாத உதவியாளர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து திட்ட தட்டச்சர் பணியாளர்கள், மாற்றுத்திறனாளி பணியாளர்களின் புள்ளி விவரங்களை பெற்று துறை தலைமை அலுவலகத்தில் தெரிவிக்க அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சரிங்களா? டீச்சர் போஸ்ட்டு அல்லாத பணியிடங்கள். சரிங்களா? அதாவது Group four வருவதற்கான அறிகுறி அதிகமாக உள்ளது. அதில் என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோரில் இருக்கக்கூடிய பேக்லாக் வேக்கன்சி எல்லாம் குரூப் ஃபோருக்கு அறிவிப்பு வரப்போகுது. நிறைய பணியிடங்களுக்கான அறிவிப்பு வரப்போகிறதா தெரியுது. சரிங்களா? ஆக டீச்சர்ஸ் அல்லாத பணியிடங்களுக்கு அறிவிப்பு வரப்போகுது. குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க மிக தீவிரமாக வந்து படிக்கலாம். சரிங்களா? விவரம் கோரி இருக்கக்கூடிய முக்கியமான தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு முதன் முறையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. நன்றி நண்பர்களே.